வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். தொழில்நுட்பத்தின் வல்லமை மக்களுக்கு எண்ணிலடங்கா பலன்களை அளித்துள்ளது. பிரதமர் narendramodi பெருமிதம். பிரதமர் நரேந்திர மோடியின் கடந்த 11 ஆண்டு கால நல்லாட்சியில் இந்தியா முன்னணி டிஜிட்டல் பொருளாதாரமாக உருவெடுத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிவு. கடந்த தசாப்தத்தில் நேரடி வங்கி பண பரிவர்த்தனை 90 மடங்குக்கு மேல் அதிகரித்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். இந்தியா ஸ்வீடன் நட்புறவு பரஸ்பர வளர்ச்சிக்கான முன் உதாரணம். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. UPI பரிவர்த்தனைக்கு வணிகர்களிடம் இருந்து கட்டணம் வசூலிக்க திட்டமிட்டிருப்பதாக பரப்பப்படும் தகவல் அடிப்படை ஆதாரமற்றது என மத்திய நிதியமைச்சகம் விளக்கம். தமிழகத்தில் திரையரங்குகளை திமுகவினர் கைப்பற்றி வைத்துள்ளதால் நல்ல திரைப்படங்களை திரையிட முடியாத சூழல் நிலவுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. மேட்டூர் அணையில் இருந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 17 லட்சம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைப்பதை உறுதி செய்ய திமுக அரசு முன் வராதது ஏன்? பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி. சட்டமன்ற தேர்தல் வரை நானே தலைவராக தொடருவேன். அன்புமணி ராமதாஸ் உடனான மோதல் குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பேட்டி. மீண்டும் ஆக்ரோஷத்துடன் வெடித்து சிதறும் ஹவாய் எரிமலை. 100 மீட்டர் உயரத்திற்கு வெப்ப குழம்பை கக்கியதால் அச்சம்.
TNPL cricket தொடர் கோவைக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் மதுரை வெற்றி. விரிவான செய்திகள். தொழில்நுட்பத்தின் வல்லமை மக்களுக்கு எண்ணிலடங்கா பலன்களை அளித்துள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் இந்தியாவின் 11 ஆண்டு கால பயணம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் டிஜிட்டல் பரிவர்த்தனை மூலம் மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருவதாக கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் சேவை வழங்கல், வெளிப்படைத்தன்மை ஆகியவை தொழில்நுட்பங்களால் சிறப்பாக ஊக்குவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏழைகளிலும் ஏழைகளை அதிகாரம் மிக்கவர்களாக மாற்றுவதற்கும் முக்கிய பங்காற்றி இருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi தலைமையிலான கடந்த 11 ஆண்டு கால இந்தியா முன்னணி டிஜிட்டல் பொருளாதாரமாக உருவெடுத்துள்ளதாக கூறியுள்ளார். சுகாதாரம், கல்வி, வர்த்தகம், பொருளாதாரம் என ஒவ்வொரு துறையிலும் டிஜிட்டல் புரட்சி மூலம் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய அணுகுமுறையை பிரதமர் கொண்டு வந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அமைச்சரவை 2 புதிய ரயில்வே திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதற்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் இந்த ரயில்வே திட்டங்கள் 3 மாநிலங்களுக்கு இடையிலான இணைப்பை மேம்படுத்துவதுடன் வர்த்தகத்தையும் ஊக்குவிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டத்தில் ஜார்க்கண்ட், கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் மாநிலங்களில் 6,405 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது. நேரடி வங்கி பண பரிவர்த்தனை கடந்த தசாப்தத்தில் மட்டும் 90 மடங்குக்கு மேல் அதிகரித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் கடந்த 2014ஆம் ஆண்டு 7,000ஆக இருந்த நேரடி வங்கி பண பரிவர்த்தனை எண்ணிக்கை கடந்த நிதியாண்டில் 6,83,000 கோடியாக அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். 2024-25 நிதியாண்டில் 260 லட்சம் கோடி ரூபாயை நேரடி வங்கி பண பரிவர்த்தனை மூலம் மின்னணு பண பரிவர்த்தனை செய்து உலக அளவில் இந்தியா முன்னணி வகிப்பதாகவும் ஆண்டுக்கு 18,600 கோடி பரிவர்த்தனை நடைபெறுவதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டுக்குள் இறுதி செய்யப்படும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஸ்வீடன் சென்றுள்ள அவர் அந்நாட்டு வர்த்தக அமைச்சர் பெஞ்சமின் டவுசாவை சந்தித்து பேசினார். ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பசுமை எரிசக்தி, டிஜிட்டல் தொழில்நுட்பம், சுகாதாரம், திறன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். இதைத் தொடர்ந்து India Sweden உயர்மட்ட வர்த்தகம் மற்றும் பொருளாதார கூட்டமைப்பு கூட்டத்தில் இரு நாட்டு தொழில் அதிபர்களுடன் அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்துரையாடினார்.
The free trade agreement between EU and India before the end
அப்போது பேசிய அவர், தொலைநோக்கு பார்வை மற்றும் ஒத்துழைப்பை பகிர்ந்து கொள்வதன் மூலம் மாறுபட்ட இரு பொருளாதார கொள்கை கொண்ட நாடுகள் எவ்வாறு பயனடைய முடியும் என்பதற்கு இந்தியா ஸ்வீடன் நட்புறவு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்வதாக கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பியூஷ் கோயல், இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையில்லா ஒப்பந்தத்தை பொறுத்தவரை அமைச்சர்கள் தரப்பிலான ஆலோசனை நடத்தப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றார்.
the free trade agreement between EU and India before the end of calendar 25. We are very much on track to achieve that. Significant progress has been made. More than half the chapters are ready. In terms of content, I would say we are almost 90% ready for market access issues.
பாகிஸ்தானில் இருந்து பரப்பப்படும் தீவிரவாதத்தை இருதரப்பு பிரச்சனையாக பார்க்காமல் உலகளாவிய பிரச்சனையாக கருத வேண்டியது அவசியம் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் ஐரோப்பிய ஊடகத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டையை இருதரப்பு பிரச்சனையாக அல்லாமல் உலகளாவிய பிரச்சனையாக உலக நாடுகள் கருத வேண்டியது அவசியம் என்றார். தீவிரவாதம் என்பது ஒரு நாட்டை மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அனைத்திலுமே பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருப்பதாக அவர் கூறினார். பாகிஸ்தானில் ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில் பல ஆண்டுகள் அல் கொய்தா தலைவர் ஒசாமா பின்லேடன் பதுங்கி இருந்ததையும் ஜெய்சங்கர் நினைவு கூர்ந்தார். இதனிடையே பிரசல்ஸ் கூட்டமைப்பில் உரையாற்றிய அமைச்சர் ஜெய்சங்கர், இந்தியா மற்றும் சீனாவின் வளர்ச்சி உலக அளவில் மாறுபட்ட சமநிலையை உருவாக்கியுள்ளதாக கூறினார். எல்லை பிரச்சனையை தவிர இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம், பொருளாதார உறவுகள் சுமூகமாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இவ்விரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை பிரச்சினை ஒரு முக்கிய பங்கு வகித்தாலும் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு தொன்மை வாய்ந்தது என்றும் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டினார்.
புதிய வகை தாக்குதல் ட்ரோனை பாதுகாப்பு அமைச்சகம் வெற்றிகரமாக பரிசோதித்தது. Solar defence and aerospace limited தயாரித்துள்ள புதிய வகை ட்ரோன் ருத்ராஸ்திரா 50 கிலோமீட்டர் சுற்றளவை கண்காணித்து படம் பிடித்து அனுப்பும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. 170 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் இந்த ட்ரோன் 1.5 மணி நேரம் பறக்கும் திறன் கொண்டது. அதே நேரத்தில் இருக்கும் இடத்திலேயே செங்குத்தாக மேல் எழும்பும் வகையிலும் இந்த ட்ரோன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ருத்ராஸ்திரா ட்ரோன் பொக்ரான் வெடிகுண்டு சோதனை தளத்தில் வெற்றிகரமாக இயக்கி சோதனை செய்யப்பட்டது. UPI பரிவர்த்தனைக்கு மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் எனப்படும் வணிகர்கள் சலுகை கட்டணம் வசூலிக்க திட்டமிட்டிருப்பதாக வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முன்பெல்லாம் கடன் அட்டை மூலம் வசூலிக்கும் கட்டணங்களுக்கு அவற்றின் மொத்த தொகையில் இருந்து 1% MDR எனப்படும் வணிகர்கள் சலுகை கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வந்தது என்றும், டிஜிட்டல் பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த 2020ஆம் ஆண்டு இந்த நடைமுறையை மத்திய அரசு கைவிட்டது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே UPI பரிவர்த்தனைக்கு MDR விதிக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக இணையதளங்களில் வெளியாகும் தகவல்கள் அடிப்படை ஆதாரமற்றவை என்றும் உண்மைக்கு புறம்பானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் நடைபெறும் பண பரிமாற்றத்தில் 48.5% பூர்த்தி செய்து UPI பரிவர்த்தனையில் இந்தியா முன்னிலை வகிப்பதாகவும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாமாயில், சோயா எண்ணெய், சுத்திகரிக்கப்படாத சூரியகாந்தி எண்ணெய்க்கான சுங்க வரியை 20% இருந்து 10% குறைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்களுக்கான இறக்குமதி வரி வேறுபாடு 8.75% இருந்து 19.25% மாறியுள்ளது. இதுகுறித்து மத்திய நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எண்ணெய்களின் சில்லறை விலையை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் உள்நாட்டு சுத்திகரிப்பை ஊக்குவிப்பதுடன் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கிடைப்பதை உறுதி செய்யவும் இந்த நடவடிக்கை உதவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்புக்கான பலன்கள் அனைத்தும் நுகர்வோரை சென்றடைவதை சமையல் எண்ணெய் சங்கங்கள் மற்றும் தொழில்துறை முகவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பேசிக்கொண்டே இருந்தேன். காமராஜர் வந்துவிட்டார். அவர் மேடைக்கு வருகிறப்போ நான் நிறுத்திவிட்டேன். நிறுத்திய பிறகு இவ்வளோ நேரம் பேசினான்னு, தமிழ் அருவியாக கொட்டனான்னு, இவன் தான் தமிழ் அருவின்னு என்று திரும்ப திரும்ப சொன்னார். அண்ணாவின் தோல்வி ஒரு இயக்கத்தின் தோல்வி, காமராஜரின் தோல்வி இந்த இனத்திற்கான தோல்வி என்ன. இன்றைக்கு இருக்கிற வள்ளுவர் கோட்டம் பகுதி தொடங்கி காமராஜர் வீடு வரை வழியெங்கும் பெண் மக்களும் ஆண் மக்களும் கண்ணீர் ததும்ப மார்பில் அறைந்தபடி அப்படி ஒரு துயர கோலத்தை நீங்கள் எங்கேயும் சந்தித்திருக்க முடியாது. 2026 ஜனவரி வரையில் நீங்கள் எதை சொன்னாலும் அது உண்மையாக இருக்காது. இப்பொழுதே ஒரு கூட்டணி உருவாக்கப்படலாம். உருவாக்கப்படுகிற கூட்டணியில் அப்படி அவர்கள் தொடர்வார்களா என்பது ஐயத்திற்குரியது. அதற்கு பெயர்தான் அரசியல்.
செய்திகள் தொடர்கின்றன. காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தண்ணீர் திறந்து வைத்தார். மேட்டூர் அணையின் வலது கரையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் கலந்து கொண்டு மேல்மட்ட மதகுகளை இயக்கி மலர்களை தூவி பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் துரைமுருகன், எ.வ. வேலு, MRK Panneerselvam, Sivasankar, Anbil Mahesh, மாவட்ட ஆட்சியர், விவசாய பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் காவிரி டெல்டா பகுதிகளில் தூர்வாரும் பணிகள் குறித்த கண்காட்சியை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் அருகே பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் அங்கு வைக்கப்பட்டுள்ள பெரியார் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 1649 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிறைவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த அவர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் இருந்து 92வது ஆண்டாக தண்ணீர் திறக்கப்பட்டது. அணையின் வலது கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 8 கண் மதகுகளை இயக்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாசனத்திற்காக தண்ணீரை விடுவித்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் மேட்டூரில் இருந்து அளிக்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
வான் பொய்யினும் தான் பொய்யா காவிரி எனும் விவசாயிகளின் நம்பிக்கை ஆண்டுதோறும் நிலைக்கிறது. காவிரி டெல்டா பாசனத்தின் முக்கிய நீராதாரமாக திகழும் மேட்டூர் அணையிலிருந்து ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 12ஆம் தேதி குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படும். அணையில் இருக்கும் தண்ணீரின் அளவை பொறுத்தும் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்தும் அணை திறக்கப்படும் நாள் வேறுபடும். ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் அணை ஜனவரி 28ஆம் தேதி மூடப்படும். இந்த காலகட்டத்தில் 330 TMC தண்ணீரை பயன்படுத்தி குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் பயிர்கள் விளைவிக்கப்படும். பாசன பகுதிகளில் மழை பெய்யும் காலங்களில் பாசன தேவை குறையும். மேட்டூர் அணையில் உரிய நீர் இருப்பு இல்லாத நிலையில் கடந்த ஆண்டு வழக்கமான நடைமுறைப்படி ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. ஜூலை 28ஆம் தேதி முதலே டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனிடையே கடந்த 234 நாட்களை கடந்து மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடிக்கு மேல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 115 அடியாக உள்ள நிலையில் 92வது ஆண்டாக மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. மேட்டூர் அணையின் வலது கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மேல்மட்ட மதகுகளை இயக்கி பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தார். காவிரி அன்னைக்கு மலர்களை தூவி அவர் வணங்கினார். இன்று திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் 200 கிலோமீட்டர் பயணித்து 3.5 நாட்களில் கல்லணையை சென்றடையும். அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் அணை மின் நிலையம், சுரங்க மின் நிலையம், 7 கதவணை மின் நிலையங்கள் வாயிலாக 460 மெகாவாட் மின்சார உற்பத்தியும் தொடங்கியுள்ளது.
கடல் போல காட்சியளிக்கும் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்காக தற்போது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக 3000 கனஅடியும் இந்த அளவு படிப்படியாக 12,000 கனஅடி வரையும் உயர்த்தப்பட உள்ளது. மேட்டூர் அணை கட்டப்பட்டதிலிருந்து இதுவரை 92 ஆண்டுகளாக பாசனத்துக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. 1934ஆம் ஆண்டு தொடங்கி உரிய தேதியான ஜூன் 12 அன்று 20 முறையும் உரிய தேதிக்கு முன்னதாக 11 முறையும் அணை திறக்கப்பட்டுள்ளது. காலதாமதமாக 61 ஆண்டுகள் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மட்டுமின்றி காவிரி கரையெங்கும் உள்ள லட்சக்கணக்கான பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக மேட்டூரிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள திரையரங்குகளை திமுகவினர் கைப்பற்றியிருப்பதால் நல்ல திரைப்படங்களை கூட தயாரிப்பாளர்கள் திரையிட முடியாத சூழல் நிலவுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள திரையரங்கில் இயக்குநர் தங்கர் பச்சான் தயாரிப்பில் உருவான பேரன்பும் பெருங்கோபமும் என்ற திரைப்படத்தின் சிறப்பு காட்சியை பாஜக நிர்வாகிகளுடன் இணையமைச்சர் எல் முருகன் பார்த்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திரையரங்குகளின் ஆக்கிரமிப்பை மாற்றுவது நம் அனைவருடைய கடமையாக இருப்பதாக தெரிவித்தார்.
அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டில் தேட்டர்கள் கிடைக்கலன்ற ஒரு நல்ல படம் கூட ஓடுறதற்கு தேட்டர்கள் இல்லாத சூழ்நிலை தான். ஒரு நல்ல படத்தை கூட அவர் நினைக்கிற நேரத்தில் நினைக்கிற தேட்டரில் வெளியிட முடியாத சூழ்நிலையை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் மாற்றுவது நம் அனைவருடைய கடமையாக இருக்கிறது.
அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைப்பதை உறுதி செய்ய திமுக அரசு முன் வராதது ஏன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கட்டணமின்றி பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிரை விமர்சிக்கும் வகையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பேசியிருப்பதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மக்கள் நலனை மேம்படுத்தும் போர்வையில் திட்டங்களை அறிவித்துவிட்டு பின்னர் பயனாளிகளை கீழ்த்தரமாக விமர்சிப்பது சரியா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிகார மமதையில் எளிய மக்களை எள்ளி நகையாடி ஏளனப்படுத்துவது ஏற்புடையது அல்ல என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரை தாமே தலைவராக தொடர உள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்வரும் தேர்தலுக்கு பிறகு அன்புமணி ராமதாசுக்கு தலைவர் பதவியை தருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் பாமக விசுவாசிகளும் தம் பக்கமே இருப்பதாகவும் தொடர்ந்து கட்சிக்காக உழைப்பதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் தாம் தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டு என்று ராமதாஸ் இந்த பிரச்சனைக்கும் விரைவில் தீர்வு காணப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இனி வருவது மாநில செய்திகள். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் ராக்கிங்கை தடுக்க 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உயர்கல்வியில் இடைநிறுத்தம் இல்லாமல் கல்வி தொடர தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் காவிரி நீர் கடைமடை வரை செல்லும் வகையில் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்து தமிழகத்தோடு இணைய போராடிய மொழிப்போர் தியாகிகளில் முக்கியமானவர் மார்ஷல் நேசமணி. இவரது 131வது பிறந்த தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நாகர்கோவில் வேப்பமூடு சந்திப்பு அருகே உள்ள மார்ஷல் நேசமணியின் நினைவு மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் தமிழ் ஆர்வலர்கள், மொழி போராட்ட தியாகிகள் உட்பட பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு தினமும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து 14 கிலோமீட்டர் தூரம் உள்ள மலையை சுற்றி கிரிவலம் வருகிறார்கள். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் இன்று நடந்தே சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் கிரிவல பாதையில் 14 இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையங்களையும் பார்வையிட்டார்.
மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களின் சம்பள கணக்குகளை நிர்வகிக்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. புதுதில்லியில் உள்ள CISF தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் CISF DIG Rekha Nambiar மற்றும் மும்பையில் உள்ள SBI corporate centre பொது மேலாளர் ரஞ்சனா சின்ஹா ஆகியோர் 3 வருட காலத்திற்கு செல்லுபடியாகும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் CISF பணியாளர்களுக்கான பல மேம்படுத்தப்பட்ட நிதி பலன்களை வழங்குகிறது. பயணிகளின் வசதிக்காக தாம்பரம் திருவனந்தபுரம் சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்படுகிறது. இதன்படி தாம்பரத்தில் இருந்து மாலை 7:30 மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரம் வடக்கு ரயில் நிலையத்திற்கு காலை 11:30 மணிக்கு வரும் சிறப்பு ரயில் ஜூன் 13ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் திருவனந்தபுரம் வடக்கு ரயில் நிலையத்தில் இருந்து மாலை 3:25 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:40 மணிக்கு தாம்பரம் வரும் ரயில் ஜூன் 15ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்படுகிறது. வேளாண் சார்ந்த தொழில்களில் தன்னிறைவை அடையும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் திட்டமான விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் பிரச்சார இயக்கத்தின் மூலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 14 ஒன்றியங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
இந்திய அரசின் வேளாண் அமைச்சகம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் வழிகாட்டுதலின்படி விவசாய விளைச்சலை அதிகரிக்கும் நோக்கில் விஞ்ஞானிகளையும் விவசாயிகளையும் இணைக்கும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் கடந்த மே 29ஆம் தேதி முதல் ஜூன் 12ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு நாடு முழுவதும் இத்திட்டம் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 14 ஒன்றியங்களிலும் திரூர் வேளாண் அறிவியல் மையத்தின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புட்லூர் கிராமத்தில் நடைபெற்ற பிரச்சார இயக்கத்தில் வேளாண்மை அறிவியல் மைய மூத்த விஞ்ஞானிகள், மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள், வேளாண்மை அறிவியல் மையத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு காரிப் பருவத்தில் விவசாயிகள் கடைபிடிக்க வேண்டிய தொழில்நுட்பங்களையும் உவர்நீர் மீன் வளர்ப்பு குறித்தும் விளக்கி கூறினர். மேலும் மத்திய அரசு செயல்படுத்தும் வேளாண்மை திட்டங்கள் குறித்தும், ட்ரோன் மூலம் மருந்து தெளித்தல், மானியத்தில் ட்ரோன் வாங்குதல் போன்ற திட்டங்கள் குறித்தும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் தொழில்நுட்பம் குறித்த செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் குறித்து மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானி திருமதி சாந்தி கூறுகையில்,
இது 15 நாட்களாக நடக்கின்றது. நாங்கள் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இங்கே உள்ள எல்லா பிளாக்கு வார்டுலலாம் உள்ள கிராம மக்களை போய் சந்தித்து இந்த திட்டத்தில் எங்களுடைய மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி நிலையத்துடைய தொழில்நுட்பங்களும் அதே போல் வேளாண் இயக்கத்தை சேர்ந்த தொழில்நுட்பங்களும் நாங்கள் கிராமப்புறமாக சென்று பிரச்சாரம் செய்து மக்களுடைய குறையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு என்னென்ன செய்யலாம், தொழில்நுட்பங்களை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம்.
பயிற்சி வந்து நெல் வந்து எப்படி சாகுபடி செய்கிறது, அதுக்கு எப்படி முறையாக வந்து மருந்தெல்லாம் போடுறது அப்படின்றத ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெல் வந்து பயிரிடுவாங்கல்ல, ஊடு பயிராக வந்து மீன் வளர்க்குறது எப்படி, மீன் வளர்க்கலாம், இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு, அது சம்மந்தமான பயிற்சிகள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பயிற்சி எங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு.
மத்திய அரசின் மூலிமா வந்து சில திட்டங்கள் அறிவிக்கிறதுக்காக இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடிலாம் மீன் வளர்ப்போம். நாங்கள் வந்து அந்த பாண்டில் வளர்ப்போம். நாங்கள் நடவு செய்த பயிரில் வளர்த்து பயிருக்கும் பூச்சிகளை சாப்பிட்டு ஒரு நன்மை கிடைக்குது, மீன் வளர்ச்சி மூலிமா ஒரு வருமானம் கிடைக்குதுன்றத எடுத்து சொன்னாங்க. அது ஒரு பயனுள்ளதாக இருந்ததுங்க.
கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
அமெரிக்காவின் ஹவாயில் உள்ள எரிமலை வெடிக்கத் தொடங்கியுள்ளது. ஹவாயில் உள்ள கிலாவே எரிமலை வெடிக்கத் தொடங்கியுள்ளதால் எரிமலை குழம்புகள் வெளியேறத் தொடங்கியுள்ளன. கரும் புகையுடன் வெப்ப குழம்புகள் 100 மீட்டர் உயரத்திற்கு ஆக்ரோஷமாக வெளியேறத் தொடங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். உள்ளூர் நிர்வாகம் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்திருந்ததால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். வடக்கு அயர்லாந்தில் ஏற்பட்ட கலவரத்தால் பல்வேறு பகுதிகளில் பொது சொத்துக்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 2 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தை அடுத்து வடக்கு அயர்லாந்தில் கலவரம் மூண்டது. போராட்டக்காரர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தி தீயிட்டு கொளுத்தினர். தொடர்ந்து கலவரத்தை அடக்கும் முயற்சியில் ஈடுபட்ட காவல்துறையினரும் தாக்குதலுக்கு உள்ளாகினர். மூன்றாவது நாளாக தொடரும் கலவரத்தை அடக்க ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. பங்குச் சந்தைகள் சரிவுடன் தொடங்கியுள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 277 புள்ளிகள் சரிந்து 82,237 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 87 புள்ளிகள் சரிந்து 25,056 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 54 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 640 ரூபாய் உயர்ந்து 72,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 80 ரூபாய் உயர்ந்து 9,100 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்று 119 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,18,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது.
பெங்களூரு கூட்ட நெரிசல் சம்பவத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் கிரிக்கெட் வெற்றி கொண்டாட்டங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிப்பது குறித்து BCCI இன்று ஆலோசிக்கிறது. IPL cricket தொடரில் பெங்களூரு அணி வெற்றியை கொண்டாடுவதற்காக கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் வெற்றி பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதை காண வந்த ரசிகர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழக்க நேரிட்டது. இந்நிலையில் கிரிக்கெட் வெற்றி கொண்டாட்டங்களின் போது கடைபிடிக்க வேண்டிய புதிய கட்டுப்பாடுகள் குறித்து இன்று நடைபெறவுள்ள BCCI உயர்மட்ட குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளது. TNPL cricket தொடரில் கோவை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் மதுரை அணி வெற்றி பெற்றது. கோவையில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற மதுரை அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. தொடர்ந்து விளையாடிய கோவை அணி 20 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன் எடுத்தது. 170 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மதுரை களமிறங்கியது. இதில் 17.5 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன் எடுத்து மதுரை வெற்றி பெற்றது. நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் ஹாக்கி ப்ரோ லீக் தொடரில் இந்திய அணி அர்ஜென்டினாவிடம் வெற்றி வாய்ப்பை இழந்தது. அங்குள்ள அம்ஸ்டல்வீன் நகரில் உள்ள விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற போட்டியில் இந்திய கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் 2 கோல்களையும் அபிஷேக் 1 கோலையும் அடித்தனர். அர்ஜென்டினாவின் மாடியஸ், லூகாஸ், சாண்டிகோ, லூசியோ ஆகியோர் தலா 1 கோல் போட்டனர். இறுதியில் 4-3 என்ற கோல் கணக்கில் அர்ஜென்டினா வெற்றி பெற்றது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலை மாவட்ட பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளது. 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் நீலகிரி மாவட்டத்தில் அதி கனமழையும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது என வானிலை மையம் கூறியுள்ளது. திருவண்ணாமலையில் நேற்று மாலை பெய்த கனமழையால் மத்திய பேருந்து நிலையத்தில் 2 அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கி குளம் போல் காணப்பட்டது. இதில் கழிவு நீரும் கலந்துள்ளதால் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். ஆன்மீக நகரமான திருவண்ணாமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் வரும் நிலையில் இந்த பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு படையின் 2 குழுக்கள் வால்பாறை மற்றும் நீலகிரிக்கு விரைந்துள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.